Friends, welcome to Jaya's Garden. இன்றைக்கி என்ன பதிவு அப்படின்னாக்க, எப்போவுமே சண்டே சண்டே நம்ம விதை என்னென்ன போட்டிருக்கோம், யார் யாருக்கு அனுப்புகிறோம் அப்படிங்கிற பதிவு தான் வார வாரமே நான் போட்டுட்ருக்கிறேன். ஸோ அந்த பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Jaya's Garden சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. முதல்ல என்னென்ன விதைகள் போட்டிருக்கேன், ஏன்னா நான் வந்து சொன்னேன் என்னால் இப்படி விதைகள் பகிர்றது கஷ்டமாக இருக்குது. அதனால் வந்து குலுக்கல் முறையில் நம்ம வந்து அது இருபத்தஞ்சாயிரம் சப்ஸ்கிரைபர் வந்ததுக்கப்புறமா இருபத்தஞ்சி பேருக்கு கொடுக்குறேன்னு சொன்னேன். ஆனாலுமே நேற்று இருபத்தி ரெண்டாயிரம் பேர் வந்துட்டாங்க. ஸோ அதனால் நிறைய உறவுகள் வந்து அக்கா அந்த குலுக்கல் முறையை கைவிடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டதுனால நான் அந்த குலுக்கல் முறையை கைவிட்டுட்டு இன்னும் நேற்று வரைக்கும் எவ்வளோ போஸ்ட் வந்திருந்ததோ செல்ஃப் அட்ரஸ் கவர் அதை எல்லாத்தையுமே நான் போ ரெடி பண்ணிட்டேங்க. அது மட்டும் இல்லை, நிறைய பேர் வந்து கிழிக்க முடியாத அளவுக்கு அனுப்புகிறீங்க, அதை தவிர்த்துருங்க. நல்லா மடக்கி உள்ளே வைங்க, உள்ளே உள்ள கவரையும் சேர்த்து ஒட்டிடுறீங்க, அதை தவிர்த்துருங்க. அடுக்கு அடுத்தது வந்து ஸ்டாம்ப் ஒட்டாமல் அனுப்புகிறீங்க, அதை ஸ்டாம்பை உள்ளே போட்டு நீங்கள் ஒட்டிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி அனுப்புகிறீங்க, அதை தவிர்த்துருங்க. அதுக்கப்புறம் ஸ்டாம்பே வைக்காமல் நீங்கள் கடையில் வாங்கி ஒட்டுங்க அப்படிங்கிற மாதிரி அனுப்புகிறீங்க. அதையெல்லாம் கொஞ்சம் உறவுகள் தவிர்த்துட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஆனால் எல்லாருக்குமே நான் ஸ்டாம்பு வாங்கி ஒட்டியிருக்கேன், உள்ளே இருந்ததை எடுத்து ஒட்டியிருக்கேன், இந்த விஷயங்களெல்லாம் பண்ணியிருக்கேன். தயவு செஞ்சு அந்த மாதிரியான வேலைப்பளுவை அதிகப்படுத்துகிற மாதிரி உறவுகள் பண்ண வேண்டாம், சரிங்களா? என்னென்ன விதைகள் போட்டிருக்கேன் அப்படிங்கிறதையும் நான் சொல்லிடுறேன். ரெண்டு கலர் வாடாமல்லி, பிங்க் கலரும், அதாவது பன்னீர் ரோஸ் இருக்கு இல்லையா அந்த கலர், அதுக்கப்புறம் ஒயிட் கலர் ரெண்டு போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் சாமந்தின்னு சொல்லக்கூடிய அந்த மேரி கோல்டு எல்லோ கலர் போட்டிருக்கேன். தம்பட்டை அவரை போட்டிருக்கேன், மொச்சை போட்டிருக்கேன், சிறகு அவரை போட்டிருக்கேன், நெய் மிளகாய் போட்டிருக்கேன், முள்ளு கத்தரி போட்டிருக்கேன். அதாவது மொத்தம் ஒம்பது விதமான விதைகள் போட்டிருக்கேன். பூக்களும் காய்கறிகளும் கலந்து போட்டிருக்கேன் இந்த தடவை, சரிங்களா? இருக்கிறதெல்லாம் போட்டு விட்டுறலாம். எல்லாருமே விதைகள் வந்து நிறைய வேணும், காய்கறி வேணும் அப்படின்லாம் ஆசைப்படுறதுனால நம்ம வந்து இருக்கிறது மற்றவங்க எனக்கு கொடுக்குறது அது எல்லாத்தையுமே இனி வருங்காலங்களில் போட்டு விட்டுறலாம். எப்படினாலும் எனக்கு வந்து இப்போதைக்கு தொ தொட்டி இல்லைன்னு சொல்லி நான் வெயிட் பண்ணி அந்த சீடை போடாமல் வச்சுருக்கிறதோட உறவுகள் உங்களுக்கு நான் கொடுத்துட்டேன் அப்படின்னாக்கா அதுக்கப்புறம் உங்ககிட்டே நான் வாங்கிக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன். ஸோ அடுத்த வாரத்துலேருந்து அதை பண்ண போகிறேன். இந்த வாரம் நான் போட்டிருக்கிறது எல்லாமே நான் அப்புறம் அவிரி போட்டிருக்கேங்க, சரிங்களா? மேக்ஸிமம் என்னுடைய விதைகள் தான் தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு சதவீதம் வரைக்கும் நான் என்னுடைய தோட்டத்தில் எடுத்தது தான். மற்ற அவுரி மட்டும் வெளியிலேருந்து அனுப்புனது, சிறுகவரையும் வெளியே அனுப்புனது, மற்றதெல்லாம் நம்ம தோட்டத்தில் உள்ளதான். இப்போ யார் யாருக்கு அனுப்புகிறேன் அப்படிங்கிற இதை பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை வந்து உங்ககிட்ட பதிவு பண்ணலாம்னு நினைக்கிறேன். எனக்கு இன்னொரு பழக்கம் என்ன உண்டு அப்படின்னாக்கா வந்து நான் உங்களை மாதிரி உறவுகளுக்கு மட்டும் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு மட்டும் அனுப்பாமல் நிறைய சேனல்ஸுக்கு நான் வந்து அவங்களோட அட்ரஸ் கிடச்சிச்சு அப்படின்னாக்கா, ஏன்னா எல்லாரோடதையும் நம்ம பார்ப்போமா, அதனால் சின்ன சேனல் என்னுடைய என்னை விட கம்மி சப்ஸ்கிரைபர் இருந்தாலும் சரி, என்னை விட அதிகமான சப்ஸ்கிரைபர் இருக்கக்கூடிய பெரிய சேனலாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு என்கிட்ட இருக்கக்கூடிய விதைகள் எல்லாமே அனுப்புறது வழக்கம். அது மாதிரி இந்த ஒம்பது விதைகள் பதினோரு விதைகள் இது மட்டும் இல்லைங்க, என்கிட்ட என்னெல்லாம் இருக்குதோ அதையெல்லாம் எனக்கு நான் சீடு சேகரிப்பேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி சேகரிக்கும் போது அவங்களுக்கும் எக்ஸ்ட்ராவாக ரெண்டு சேகரித்து அவங்களுக்கு நான் அனுப்புறது வழக்கம். அவங்க கேட்காமலேயே சர்ப்ரைஸாக அனுப்புறது வழக்கம். அப்படியே அது மட்டும் இல்லை, நிறைய உறவுகள் நிறைய நம்மளுடைய சேனல் மூலமாக வந்து நம்ம சேனலில் அவங்களோட சேனல் நேம் சொன்னதுனால நிறைய உறவுகளுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர், அதாவது சின்ன சேனலுக்கு சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் கூடியிருக்காங்க அப்படின்லாம் சொல்லி நிறைய பேர் வந்து நமக்கு நன்றி சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த மாதிரி அனுப்பும்போது எனக்கு ஒரு சின்ன பேட் எக்ஸ்பீரியன்ஸாக இல்லை என்ன சொல்கிறதுன்னு தெரியல, ஒரு சில அனுபவங்கள், அந்த அனுபவத்தை உங்கள்கிட்ட நான் பகிர்ந்துக்கிறது தவறில்லைன்னு நினைக்கிறேன். ஒரு சில சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பது விதமான சீடுங்க என்கிட்ட இல்லாதது. என்ன சொல்கிறது, என் நான் எனக்குன்னு ரெண்டு சேகரித்தேன்னா அவங்களுக்கு அதில் ஒரு ஒன்று, என்கிட்ட நாலு சேகரித்தா அதில் ரெண்டு, அந்த மாதிரி ஒரு முப்பது விதமான சீட்ஸ் நம்ம தோட்டத்தில் இருக்கிற எல்லா காய்கறி, கொடி காய்கறி எல்லா எல்லாத்தையும் சேகரித்து அனுப்பினேன். அதுக்கப்புறம் கட்டிங்ஸ் ஒரு பத்து இருபது இந்த மாதிரி அனுப்பி விட்டு அவங்களுமே சேனலை வந்து நேம் சொல்லவே யோசிக்கிறாங்க, என்ன காரணம்னே தெரியல. அப்படி அது மட்டும் இல்லை, அதை ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து அப்படி பார்த்து பார்த்து அனுப்பி விட்றதை வந்து அவங்க வந்து என்ன சொல்கிறது, அதை வளர்க்குறதுக்கு அவங்க விருப்பப்படலையா இல்லை வளர்க்க என்ன காரணம்னு தெரியல, அதை வந்து அவங்க வம்பாக்கிடுறாங்க. ஒன்று தொலைச்சிடுறாங்க, இல்லை குப்பையில் போட்டுறாங்க, இல்லைன்னா ஏதோ ஒரு காரணம் நான் வளர்க்கலை அப்படின்னு அவங்க என்கிட்ட அந்த விதைகள் இல்லாமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த செய்தி வந்து மனதுக்கு வந்து ரொம்ப பாரமாக இருக்குது. அப்படி ஒரு சில அனுபவங்கள் வந்திருக்கு. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு சில சேனலில் வந்து அது வரைக்கும் நேம் சொல்லி சீடு பகிர்ந்தவங்க நம்மளுடைய அந்த சீடு நான் நிறைய அனுப்பிவிட்ட அந்த சீடு அவங்களுக்கு கிடைச்சோன்னே அந்த விதைகள் யார் யார் அனுப்புனாங்கங்கிற செய்தியவே அவங்க சொல்ல சொல்லாமல் விட்டுட்டாங்க. ஏன் அப்படின்னா இவங்களோட நேம், சேனலோட நேமை சொல்லி எதுக்கு நம்மளால் இவங்களுக்கு நன்மையோ தீமையோ வரக்கூடாதுன்னு நினைப்பாங்களா என்னன்னே தெரியல. இந்த மனநிலை வந்து எப்படின்னு எனக்கு ஒன்றும் புரியலை. நான்லாம் வந்து யார் எனக்கு அனுப்பி தந்தாலும் அவங்களுடைய நேமை சொல்லி அவங்களுக்கு பாராட்டி என்னுடைய சப்ஸ்கிரைபர் அவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணி அவங்களும் ஒரு படி மேலே போகணும், என்னோட சேர்ந்து எல்லா உறவுகளும் வளரணும் அப்படிங்கிற மனநிலை எனக்கு அது சின்ன பிள்ளையிலேருந்தே உண்டுங்க. ஆனால் சில பேர் இந்த மாதிரி இருக்கிறது கொஞ்சம் மனசுக்கு வலிக்குது. இது பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறதையும் நீங்கள் கண்டிப்பாக எனக்கு சொல்லுங்கள். ஏன்னா எனக்கு மனசுக்கு கஷ்டமாக இருந்ததுனால உங்ககிட்ட நான் பகிர்ந்துட்டேன். இப்போ நான் யார் யாருக்கு அனுப்புகிறேங்கிறத சொல்லிடுறேன். சதீஷ்குமார் சேலம், வைஷ்ணவி கரூர், ஜெயக்குமார் திருநெல்வேலி, கலைப்பொன்னி ராமநாதபுரம். ஆனால் இந்த மாதிரி வாசிக்கிறேன் பார்த்தீங்களா, நீங்கள் நாளைக்கு இன்னைக்கு நாளைக்கு இன்னைக்கு ஒர்க்கிங் டே இல்லைல்ல, அதனால் நாளைக்கு ஒரு நாள் விட்டுட்டு நீங்கள் வந்து செவ்வாய்க்கிழமையே போஸ்ட்மேன்ட்டு இந்த மாதிரி எனக்கு வந்திருக்கு தாங்க அப்படின்னு சொல்லி தயவு செஞ்சு கேட்டுருங்க. இல்லை அப்படின்னா போஸ்டரில் வந்து சில இதை கொடுக்காம விட்டுறாங்க, அது என்ன காரணம்னே புரியலை. அது மட்டும் இல்லை, ஒரு சில இதில் வீட்டில் போட்டுட்டு போகும்போது பக்கத்தில் உள்ள குட்டி பசங்க எடுத்து விளையாண்டு அதை வம்பாக்கிடுறாங்க அப்படிங்கிற செய்தியும் கேட்கும்போது மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நான் இதை போடுறதுக்காக அவ்வளவு சிரத்தை எடுக்கிறேன், அவ்வளோ பனி சுமையில் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அனுப்புகிறேன். அந்த சீடை வந்து தயவு செஞ்சு காணாமாக்கிடாதீங்க, குப்பையில் போட்டுறாதீங்க. நீங்கள் வளர்க்கலைனாலும் யார்கிட்டயாவது கொடுத்து வளர்க்க முயற்சி பண்ணுங்கள். கிடைக்காம போயிடாமல், உங்களுக்கு யாரோ ஒருத்தருக்கு போயிடாமல், மிஸ்யூஸ் பண்ணிடாமல், போஸ்ட் ஆஃபீஸில் அந்த மாதிரி எதுவுமே நடக்காமல் இந்த விதைகளை நீங்கள் வந்து அப்படி தங்கத்தை பாதுகாக்கிற மாதிரி பாதுகாக்கணும்னு சொல்லி. ஏன்னா நான் அப்படி தாங்க, எந்த சீடையும் வேஸ்ட் பண்ண மாட்டேன். எங்கள் வீட்டில் ஏதாவது எக்ஸ்ட்ரா இருந்துன்னா கூட யார்கிட்டையாவது கொடுத்து வளங்க அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா இது வந்து எனக்கு என் உயிரை விட மேலாக நான் என்னுடைய என்னுடையன்னு இல்லை, சாதாரணமாக விதைகளை செடிகளை வந்து அவ்வளவு பத்திரமா என்னை விட அதிகமாக அவங்களுக்கு நான் கேர் கொடுப்பேன். நீங்களும் கொடுப்பீங்கங்கிற நம்பிக்கையில் தாங்க நான் இதெல்லாம் அனுப்புகிறேன். அதனால் அந்த மாதிரி பண்ண வேணாம். அப்படி அன்எக்ஸ்பெக்டடாக பண்ணி அப்படி ஒரு சூழ்நிலை நடந்துட்டா கூட இந்த மாதிரி நான் காணாமாக்கிட்டேன், குப்பையில் போட்டுட்டேன், பக்கத்து வீட்டு பசங்க எடுத்து அதை விளையாண்டுட்டாங்க அப்படிங்கிற செய்தியை தயவு செஞ்சு சொல்லாதீங்க. அது ரொம்ப மனசுக்கு வலிக்குதுங்க. போஸ்டரில் வந்து வராமல் போயிடாமல் நான் இன்றைக்கி நேம் வாசிச்சேன்னா நான் கண்டிப்பாக இன்றைக்கி போஸ்ட் பண்ணிடுவேன். நாளைக்கு அதை எடுத்தாங்கன்னா நாளான்னைக்கு உங்களுக்கு கிடச்சிடும். ஸோ உங்கள் நேம் இதில் இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு கண்டிப்பாக போஸ்ட் பண்ண நச்சரித்து ரெண்டு நாளில் வாங்க பாருங்கள், சரிங்களா? ராஜலக்ஷ்மி விருகம்பாக்கம், அபிலாஷா விருதுநகர், சரவணன் பெங்களூர், கோபால்சாமி கோயம்புத்தூர், சித்ரா ராஜ் தூத்துக்குடி, ஜவஹர் பாஷா ஜஹாங்கீர் பாதா பாட்ஷா பண்ருட்டி, அன்னபூரணி பெங்களூர், ரீதா மேரி திருச்சி, லாவண்யா பாண்டிச்சேரி. அப்புறம் இன்னொன்று சொல்லிடுறேங்க, எனக்கு வந்து நான் முதல்ல ஒரு அனுப்பியிருந்தேன் பார்த்தீங்களா, அதுக்கப்புறம் அன்னையிலேருந்து நேற்று வரைக்கும் வந்த எல்லா போஸ்டரும் ரெடி பண்ணிட்டேன். யாரோடது மிஸ் ஆக வாய்ப்பே கிடையாது. என்கிட்ட வந்ததை நான் கம்ப்ளீட்டாக ரெடி பண்ணிட்டேங்க. புவனேஸ்வரி தாஞ்சூர், திருமதி சாரி சந்திரசேகர் பெயரா இல்லை என்னன்னு தெரியல, திருமதி சந்திரசேகர்னு போட்டிருக்கு, ஆவடி. உமா கோயம்புத்தூர், பொற்செல்வி அம்பத்தூர், மகேஸ்வரி கன்னியாகுமரி, அகத்தீஸ்வரமாக என்னமோ போட்டிருக்காங்க. செந்தில்குமார் பெரம்பலூர் டிஸ்ட்ரிக்ட், பாண்டுரவ பாண்டுர பாண்டுரங்கன் திருச்சி. இல்லை இல்லை அவங்க வந்து ரன்னிங் ஹேண்ட் ரைட்டிங்கில் எழுதுனது எனக்கு கொஞ்சம் குழப்பமாயிடுச்சு, வாசிக்க தெரிலையோன்னு நினச்சிடாதீங்க. தேன்மொழி செல்வி தூத்துக்குடி, செல்வநாயகி வெள்ளக்கோயில், எனக்கு வெள்ளக்கோயிலில் ஒரு ஃப்ரெண்டு இருக்கா. மகாலிங்கம் சிவகா Sivaganga Manamadurai, Meril Lydia Nagercoil, Ramya Jayakumar Kumbakonam, சுகந்தி மதுரை. நான் மதுரையில் தாங்க பத் பதினேழு வருஷம் கிட்ட வேலை பார்த்தேன். லதா காரைக்கால், செல்வி பொள்ளாச்சி மானூர், ஃபாத்திமா செங்கல்பட்டு. இந்த இத்தனை டிஸ்ட்ரிக்ட்லையும் இவ்வளோ இடங்கள்ல டிஸ்ட்ரிக் விட்டு ஸ்டேட்லலாம் எனக்கு இவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷன்ஸ் இருக்காங்கங்கிறப்ப எனக்கு அவ்வளோ இதெல்லாம் வாசிக்கும் போது எனக்கு மனசுக்குள்ளே என்னமோ தெரியாத ஒரு இனம் புரியாத ஒரு பரவசம் இருக்குங்க. உஷா கனகராஜன் திருச்சி. இவ்வளோ இடத்துல எனக்கு உறவுகள் இருக்காங்க. நான் எங்கே வேணாலும் போனேன்னா அந்த இடத்துல நான் அந்த உறவுகள் வீட்டுக்கு போய்க்கலாம். ராஜம் ராம்நாடு, ருசி ஆருசி பெங்களூர், செல்வராணி சிவகங்கை, சுமதி வெள்ளூர், ஸ்டெல்லா கொளத்தூர், சௌந்தர்யா தூத்துக்குடி, உமா மகேஸ்வரி மடம்பாக்கம் மடப்பாக்கமா, ஜோஸ்பின் மேரி, அச்சோ ஸ்டாம்பே ஹோட்டலையே, ஜோஸ்பின் மேரி காஞ்சிபுரம் ராணிப்பட்டு. நல்ல வேலை பார்த்தேன். ஜெசிமா பானு தென்காசி, செல்வராணி லால்குடி திருச்சி. லால்குடியில் என் கூட ஒரு கிளாஸ்மேட் ஒரு பொண்ணு இருக்கா. கீதா ஸ்ரீராமன் அட்வா சென்னை அடையாரா அட்வார்னு போட்டிருக்கு. நடராஜன் பாண்டிச்சேரி, வா. முத்துமாரி தூத்துக்குடி, மேரி கணேஷ் மரி கணேசா மேரி கணேஷ் தூத்துக்குடி. நிறைய இந்த தடவை தூத்துக்குடியில் உள்ளவங்களுக்கு போகுது. போன தடவை நிறைய நாகர்கோயில் போச்சு. இந்த தடவை பெங்களூரும் நிறைய இருக்குது. சாந்தி திருவாரூர், ஜெய ஜெயசரண் தூத்துக்குடி, ஜெயவர்த்தினி கோயம்புத்தூர், ஃபாத்திமா செங்கல்பட்டு, கிர கிரஹா புஷ்பம் திருச்சி, சிந்து சென்னை, தாட்சாயினி சென்னை, விஜயலக்ஷ்மி காஞ்சிபுரம், Abhinaya Thoothukudi, Selvakumar Trichy, Maha Mala Murugan Dindigul. இதில் வந்து இப்போ எத்தனை இருக்குன்னு சொல்லி இன்னும் நான் எண்ணலை, இனி தான் எண்ண போகிறேன். நான் வந்து அதை வந்து நம்ம தம்ப்நெயிலில் கொடுக்குறேன் எத்தனை பேருக்கு அனுப்புகிறேன்னு. அப்புறம் இன்னொரு விஷயம் உங்களுக்கு சொல்லணும் ஃப்ரெண்ட்ஸ். இத்தனை உறவுகளும் நீங்கள் கண்டிப்பாக இதை பார்ப்பீங்க, ஏன்னா அட்ரஸ் அனுப்பியிருக்கனால. அதனால் உங்களுக்கு நான் சொல்கிறேன், நம்மளோட Jaya's Garden இதில் ஒரு புலனக்குழு ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அதில் வந்து இந்த மாதிரி என்கிட்ட இருந்து நீங்கள் ஒரு பத்தோ இருபதோ தானே விதைகள் வாங்க முடியுது. அந்த குழுவில் நானூறு பேர் இருக்காங்க. நானூறு பேரும் என்ன மாதிரியே இலவசமாக விதை பகிர்றாங்க. ஸோ நீங்கள் உடனடியாக என்னோடய நம்பருக்கு வந்து அனுப்பி அதில் ஆட் பண்ண சொல்லுங்கள். நீங்கள் இந்த விதை வாங்குறவங்க யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை அனுப்பிட்டு அந்த விதைகளை அந்த குரூப்பில் சேர்ந்துட்டு நீங்களும் பயன்பெறுங்க. அந்த குரூப்பில் வந்து எல்லார்கிட்டையும் எல்லாமே இருக்குது, நிறைய என்கிட்ட இல்லாதது கூட இருக்குது. அவங்க எல்லாருமே என்ன மாதிரி இலவசமாக பகிர்றாங்க அப்படிங்கிறத நான் ரொம்ப பெருமையாகவும் சந்தோஷமாகவும் சொல்கிறேன். நானூறு பேரும் என்னுடைய உறவுகள் என்ன மாதிரி அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். என்னை விட பத்து மடங்கு மேலே நல்ல மனநிலை. அவங்கள பார்க்கும்போது நான் நிறைய அவங்கக்கிட்ட கற்றுக்கணுங்கிற அளவுக்கு அந்த புலனக்குழு சிறப்பாக இயக்கியை கொண்டு போயிட்டுருக்காங்க. ஸோ அந்த புலனக்குழுவில் நீங்களும் சேர்ந்து பயன்பெறுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்கின அத்தனை பேருக்கும் வாழ்த்துக்கள். நல்லபடியாக வளர்த்தெடுத்துருங்க, நல்லபடியாக ரிசீவ் பண்ணிவிடுங்க, தொலைச்சிடாதீங்க. ரொம்ப கேர்ஃபுல்லாக எல்லாரும் வச்சுக்கணும், வச்சுக்குவீங்கிற நம்பிக்கை எனக்கு உங்கள் மேலே இருக்குதுங்க. Okay, bye, see you, happy gardening, take care, bye bye, see you.